யார் உங்களுக்கு எதிரியா இருந்து மறைமுகமா யார் தாக்குறாங்க, யார் உங்களுக்கு உண்மையிலே பிரச்சனை கொடுக்குறாங்கன்ற அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதத்துல சரியாகுது. குடும்பத்துல நீண்ட நாளா தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து மோதல்கள் ஏற்பட்டதுக்கு எல்லாம் இப்போ சரியான தீர்வு கிடைக்கும். ஆஹ் நல்ல புரிதல்கள் உண்டாகும். உங்களுக்கும் போது அதனோட டோன் ரேஸ் ஆகும்போது அதனுடைய தன்மை மாறுது, அதனுடைய அர்த்தம் மாறுது. அதனால உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம். அதனால பேஜ் குரூப் ஸ்டடிஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே வரும். குரூப் ஸ்டடிஸ்னால உங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. எந்த சமயம் தெரிஞ்சு அதனால உங்களுக்கு ஒரு அசௌகரியமோ உங்களுக்கு ஒரு அவமானமோ ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. சோ எதிராளி கிட்ட கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோங்க. பார்த்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் வரக்கூடிய தை மாதத்துல இருக்குன்னும் போது அந்த தை மாதத்துல உங்களுடைய கல்யாண பேச்சு முடிஞ்சிருங்க. சோ ஆத்ம நமஸ்தே. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலரும் புத்தாண்டில் வசந்த காலம் வீசட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், உங்களுடைய கனவுகள் நினைவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான உறவுகளுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு முதல் தான் உங்களுக்கு நான் மீனாட்சி ஜோதிடம் மூலமாக எல்லா ராசிக்கான பலன்களை தெரிவிச்சிட்டு இருக்கேன். அது மூலமா பலரும் பயன் பெற்றிருக்கீங்க. பலரும் என்னை தொடர்பு கொண்ட உங்களுடைய ஆஹ் பிறப்பு ஜாதக அமைப்பை எப்படி இருக்கு, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன பரிகாரம்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய பெரிய நன்றி. இது தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடரணும்ன்றதான் என்னுடைய ஆசைகளும் கூட. தற்போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தின் ராசி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். கடக ராசியினருக்கு இந்த ஜனவரி மாதம் திருப்புமுனை நிறைந்த மாதமாவும் இருக்கு. அதே நேரத்துல சவால்களை வெற்றி கொள்ளும் மாதமாக தாங்க இருக்கு. ஆமாங்க, உங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கூட்டணியோட தான் இந்த ஆண்டு தொடங்குது. இந்த கூட்டணியில உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சீர்கெடுது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா யாரு உங்களுக்கு எதிரியா இருந்து மறைமுகமா யார் தாக்குறாங்க, யார் உங்களுக்கு உண்மையிலே பிரச்சனை கொடுக்குறாங்கன்ற அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதத்துல சரியாகுது. தை மாதத்துல யாரெல்லாம் வந்து உங்களுக்கு எதிரியா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் வெளிச்சத்துக்கு வருவாங்க. அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து வெளிப்படையா தெரிய ஆரம்பிப்பாங்க. அதே நேரத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டமா தை மாதம் இருக்கும். தை மாதத்துல ஜனவரி பதினெட்டாம் தேதி பஞ்சகிரக கூட்டணியாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க வீட்டையே பார்வை செய்யுது. அது எப்படி இருக்க போகுதுன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், அதே நேரத்துல உங்க ராசி அதிபதி சந்திரன் ஜனவரி பதினெட்டாம் தேதி மகர ராசியில நுழையும் போது அப்ப பஞ்சகிரக கூட்டணிகள் ஒண்ணு சேருதுங்க. அது உங்களுக்கு நல்ல யோகத்தை தான் கொடுக்கும். குடும்பத்துல நீண்ட நாளா தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து மோதல்கள் ஏற்பட்டதுக்கு எல்லாம் இப்போ சரியான தீர்வு கிடைக்கும். நல்ல புரிதல்கள் உண்டாகும். உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸ்க்கும், அதாவது ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபோ, ஒய்ஃப் இருந்தா ஹஸ்பண்டோ பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உண்டாகும்.
ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல புரிதலோட நீங்க வந்து உங்களுடைய ஃபேமிலியை எப்படி டேக் ஓவர் பண்ணலான்றதுல நீங்க வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூட்டாளி மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையிலும் சரி தொழிலையும் சரி உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு நல்ல அந்யோன்யமா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் அனைத்துமே வந்து பலமா கூட்டணி அமைஞ்சிருக்கு. அது உங்க ராசியை பார்வையிடும் போது இத்தனை நாள் நீங்க எதுக்கெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ, இத்தனை நாள் எதெல்லாம் நீங்க பிளான் போட்டு வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. உங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் வந்து நல்லாவே கிடைக்கும். ஃபேமிலிலயும் சரி ஆபீஸ்லயும் சரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூட இருக்கவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் நல்லாவே கிடைக்கும். அதே நேரத்துல ஆஹ் சூரியனும் செவ்வாயும் ஒன்னா இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா உங்க பார்ட்னர்ஷிப் கிட்ட கொஞ்சம் பக்குவமா பேசிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு நிதானமா இருக்காது. நீங்க மனசுக்குள்ள அவங்கள பத்தி நல்ல அபிப்பிராயம் இருக்கும் தான், நல்ல விதமா தான் பேசியிருப்பீங்க, யோசிச்சிருப்பீங்க. ஆனா வெளிப்படும் போது பாத்தீங்கன்னா அந்த கோபத்திலயோ இல்ல ஆஹ் வேகமா வெளிப்படும் போது பாத்தீங்கன்னா வார்த்தைகள் கொஞ்சம் தடிமனா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. சரி கொஞ்சம் அதட்டி வேலை வாங்கணும்னா டக்குன்னு நம்ம கா வேலை முடிஞ்சிடுமே, நம்மளோட காரியத்தை முடிச்சுட்டு நம்ம கிளம்பலாமே நினைச்சிட்டு கொஞ்சம் அதட்டும் போது அதனோட டோன் ரேஸ் ஆகும்போது அதனுடைய அஹ் தன்மை மாறுது, அதனுடைய அர்த்தம் மாறுது. அதனால உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம். அதனால பேச்சுல நிதானமா இருந்துக்கிறது நல்லது. மத்தபடி உங்களுக்கு இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஆஹ் உங்க கூட இருக்கவங்களோட கைட்லைன்ஸ் நல்லாவே இருக்குது, நல்லாவே சப்போர்ட் பண்றாங்க. வேலை செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு கூட்டாளி மூலமா நல்ல லாபம் கிடைக்குதுன்னு தான் சொல்லும். கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் தாராளமா இந்த டைம்க்கு வந்து சேருங்க. இத்தனை நாள் பிளாக்கேஜ் ஆகி வராம இருந்தது. அதாவது என்னன்னா கடகராசினர் வந்து கடந்த நான்கு ஐந்து வருடங்களாவே அஷ்டம சனி மற்றும் கண்டக சனியினால பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அதுல இருந்து இன்னும் நாங்க மீண்டே வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு தனிப்பட்ட முறையில கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. நானும் உங்களுக்கு பரிகாரம் மூலமா தீர்வுகளும் கொடுத்திருக்கேன். இதுல நீங்க வந்து ஆஹ் ராகு கேதுவோட தாக்கம் தான் உங்களுக்கு இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கேக்காண்டி அஷ்டம சனியோட காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இன்னும் உங்களுக்கு தடங்கள் வருதுன்னா எட்டாம் இடத்துல இருக்க ராகுவும், உங்களுடைய பேச்சு மூலமா உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க கேதுவும் தான். அதனால நீங்க வந்து பேச்சுல நிதானமா இருந்தீங்கனாலே உங்களுடைய காரியம் ஃபுல்லாவே சக்சஸ் தாங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கடகராசினருக்கு வந்து கடந்த ஆறு மாதமாவே கருத்து மோதல்கள் அதிகமாவே இருந்திருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சில பேர் வந்து பிரிஞ்சே கூட போயிருப்பாங்க. அதெல்லாம் இப்ப போய் பேசி பாருங்க, கண்டிப்பா சரியாகக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துலதான் பல கூட்ட பல கிரக கூட்டணிகள் அமைஞ்சிருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பலமா தான் இருக்குது, நல்ல பாசிட்டிவ் சைனா தான் இருக்கு. அதனால நீங்க உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பிரச்சனையை இப்ப போய் சரி பண்ணிக்க முடியும். நீங்க ஏதோ ஒண்ணு பேச போய் அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருக்குன்னா அதை இப்ப நீங்க சரி பண்ணிடுங்க, இப்ப உங்களால சரி பண்ண முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா படிக்கும் மாணவர்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்கு. குரூப் ஸ்டடிஸ்லாம் உங்களுக்கு நல்லாவே வரும். குரூப் ஸ்டடிஸ்னால உங்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. எந்த சமயம் எப்படி போடலாம், எது எப்படி படிக்கலாம் அப்படின்ற கைட்லைன்ஸ் எல்லாம் நல்லாவே கிடைக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நல்ல துணையாவே இருப்பாங்க. சோ நீங்க வந்து படிப்புலயும் நல்ல ஸ்கோர் பண்ணலாம், நல்ல மார்க்ஸ் நீங்க ஸ்கோர் பண்ணலாம். கடக ராசினருக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களை விட இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்கும். இருந்தாலும் சவாலை மேற்கொண்டு வெற்றி பெறக்கூடிய மாதமா இருக்கு. அதாவது என்னன்னா ஈஸியா கிடைச்சிடாது, எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு கிடைச்சிச்சு, கண்ணுக்கு தெரி எல்லாமே உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை கைக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் எஃபோர்ட்ஸ் போடுற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிராளியோட பலம் கூடுது, எதிராளியோட பலம் கூடுது. அதே நேரத்துல உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கணும் போது அது வந்து உங்களுடைய பேச்சுலயும் சரி, உங்களோட முகத்துல நீங்க சின்னதா ஏதாவது காமிச்சிருப்பீங்க, முக சுபாவத்துல ஏதாவது ஒரு சின்னதா ஏதாவது காமிக்கும் போது அது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சு அதனால உங்களுக்கு ஒரு அசௌகரியமோ உங்களுக்கு ஒரு அவமானமோ ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. சோ எதிராளி கிட்ட கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோங்க. ஆஹ் அவங்க கிட்ட நீங்க வந்து சாணக்கியத்தனமா நீங்க காய் நகர்த்தும் போது வெற்றி பெறலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத தேர்ட் பர்சனாலதான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். உங்க ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படுறதுக்கு காரணமே தேவையில்லாத ஒரு தேர்ட் பர்சனாலதான். அவங்க இப்போ விலகக்கூடிய காலகட்டமா கூட இருக்கும். நீங்க இப்ப போய் பேசும்போது பாத்தீங்கன்னா எதனால பிரச்சனைன்றது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களோ உங்களோட பார்ட்னரோ வந்து உங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. இப்ப அது சரி பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கவங்க ரொம்ப நாளா மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கீங்க. கடந்த ரெண்டு மூணு மாதமா நல்ல அலைன்ஸ் வருது, இருந்தும் செட் ஆகல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல கண்டிப்பா முடிஞ்சிடுங்க. ஏன்னா புதன் சுக்கிரன்லாம் உங்களுடைய வீட்டை தான் பார்வையிடுது. அப்படி பார்வையிடும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரனாவே வரும். அது கடகராசி பாய்ஸா இருந்தாலும் சரி, கடகராசி கேர்ள்ஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் வரக்கூடிய தை மாதத்துல இருக்குன்னும் போது அந்த தை மாதத்துல உங்களுடைய கல்யாண பேச்சு முடிஞ்சிருங்க. ஸோ கடக ராசினருக்கு ரொம்ப நாளா வீட்டுல இருந்த பிரச்சனைகள் சுமூகமா தீர்வுக்கு வருது. அதே மாதிரி சோ கடக ராசினருக்கு நீண்ட நாளா இருந்த ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு தீர்வு சொல்யூஷன் கிடைக்குது. அதே மாதிரி மறைமுகமா இருந்த எதிரிகளோட தாக்கம் எல்லாம் இப்ப வெளிப்பட்டு அவங்கள நீங்க சவால் கொண்டு வெற்றி பெறீங்க. அதே மாதிரி கடக ராசினருக்கு கடந்த அஷ்டம சனியில நிறைய பேருக்கு மேரேஜ் பிரேக்கப் ஆயிருக்கலாம், ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிருக்கலாம். அதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது ரிலேஷன்ஷிப் உருவாகக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே மேரேஜ் முடிஞ்சு டைவர்ஸ் ஆனவங்களோ இல்ல செகண்ட் மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கோ இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த மாதத்துல நீங்க மேரேஜுக்கு நீங்க ஸ்டெப் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அது நல்லாவே உங்களுக்கு முடியும், நல்ல வரனாவே வந்து சேரும். சோ உங்களுக்கு பார்ட்னரோ ரிலேஷன்ஷிப்போ இந்த மாதத்துல ரொம்பவே நல்லதாவே அமையுங்க.